வாழ்க வளமுடன். செலிபஸ் சொந்தங்களுக்கு, பிரம்மச்சரிய சொந்தங்களுக்கு, தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அன்பான பிரம்மச்சரிய சகோதரர்களே, இன்றைய தினம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம், பேசலாம்னு நினைச்ச விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய பயிற்சிகள்ல பலரும் நீண்ட காலமாக வருட கணக்கில் இருப்பீங்க. அப்போது நாம் இதுவரை ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பேசியும் இருக்கோம். இதில் எதுலேயுமே பேசாத, எதுலேயுமே டச் பண்ணாத சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உணவு அப்படிங்கிறத பற்றி சகோதரர்கள் பல முறை பல வீடியோக்கள் கேள்வி கேட்டிருப்பாங்க. நான் வந்து யாருடைய உணவு பழக்கத்தையும் பெரிதாக ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி சொல்லாது பிரம்மச்சரியத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம விலகி வந்துடுவோம். என்ன காரணம்னு கேட்டால், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், முதல்ல வந்து அடிப்படை ஆற்றலை காக்கும் சக்தியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுல நம்ம பேசியிருப்போம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் உணவை பற்றி. இதை கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்முடைய மனித உடல் பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு தயாராக இருக்கு. சரிங்களா? நம்முடைய மனித உடல் ஆறாவது அறிவு பெற்று வந்த மனிதன் இந்த உடலில் இருந்தே பல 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 பரிணாம வளர்ச்சி ஸ்டேஜஸை ரீச் பண்ண முடியும். அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உணவு. சரிங்களா? சரி, நாம எந்த வகையான உணவு உண்மையிலேயே நம் உடலுக்கும் மனதுக்கும் உகந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப பியூரான சுத்தமான உணவு அப்படின்னா இந்த காற்று மட்டும்தான். சரிங்களா? காற்று மட்டும்தான் பியூரான உணவு. அடுத்த அடுத்த உணவுனா தண்ணீர், மழை நீர் ஆச்சுங்களா. அப்புறம் நீர், குடிக்கும் நீர், இது எல்லாமே மிக மிக பியூரான உணவு. இதற்கடுத்து அதுக்கடுத்து காத்துக்கடுத்து தண்ணிக்கு அடுத்து அடுத்து என்ன மிக முக்கியமான உணவுன்னு கேட்டீங்கன்னா தேன் ஆச்சுங்களா. அதாவது ஒரு எந்த ஒரு மரமா இருந்தாலும் அதுல வந்து காய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே மகரந்தத்திற்காக அதுல இருந்து வர்ற தேன், தேன் மிக உயர்ந்த உணவு ஆச்சுங்களா. சரி, அடுத்து அதை விட இம்பார்ட்டண்ட்டான உணவு அப்படின்னு கேட்டீங்கன்னா சைவ உணவு. சைவ உணவிலேயே பழங்கள், பழங்களிலேயே கொட்டை எடுத்த பிறகு அதில் இருக்கிற சதை பகுதியை உணவாக உட்கொள்ளுதல், அதுதான் மிக மிக உயர்ந்த உணவு அப்படின்னு சொல்லுவோம். மிக உயர்ந்த உணவு அப்படின்னா பழங்கள். ஆனால் ப கொட்டை இல்லாத பழம் இல்லை. அதே சமயத்தில் அந்த கொட்டையை சாப்பிடவும் கூடாது. எந்த பழத்தின் கொட்டைகளையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த கொட்டையை நீக்கிய பிறகு அதை சுற்றி இருக்கும் சதைகள் இருக்கு பார்த்தீங்களா. மாம்பழம் எடுத்துட்டா மாங்கொட்டை தனியாக எடுத்துடலாம், சதை சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரியே கெமிக்கல் இல்லாத உணவு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள். காய்கறிகள் வந்து எப்படி சாப்பிடணும்னா, அந்த காய்கறிகளுக்குள்ளாக விதைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த விதைகள் முழுமையடைவதற்கு முன்பாக நம்ம சாப்பிடணும் ஆச்சுங்களா. அது மிக உயர்ந்த உணவு. விதைகள் முழுமை அடையக்கூடாது. விதைகள் முழுமை அடைந்து விட்டால் அதில் விஷம படிவம் வந்துடும். சரிங்களா? என்ன மாதிரினா, ஒரு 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 பேசிக் இயற்கை நான் உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். அப்புறம் உங்களுக்கு எல்லா உணவு எந்த மாதிரி உணவு நல்லதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். இயற்கையில வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு. அதாவது எல்லா உயிர்களுக்குமே பிறப்பு அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் ஆச்சுங்களா. அதனுடைய செயல்பாடுகளினால ஆஹ் இதுக்கு தனி சிறப்பு இதுக்கு தனி சிறப்புங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா உயிர்களும் பிறப்பு ஒக்கும். எல்லா உயிர்களும்னா மரத்தில் ஆரம்பிச்சு ஓரறிவு முதல் ஏழு ஆறறிவு வரை இருக்கிற மனிதன் வரை பிறப்பு ஒக்கும், ஒரு மாதிரி தான். எல்லா உயிர்களுக்கும் இறைவனின் பார்வையில் அந்த பிறப்பு நிகழ்வது அப்படிங்கிறது வந்து சமந்தான், சமம்தான். சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அப்போ இது வந்து மாடா பிறந்துருச்சு, இது வந்து ஆடா பிறந்துருச்சு, இது வந்து ஆஹ் பன்னியா பிறந்துருச்சு, இது மனுஷனா பிறந்துருச்சுங்கிற வித்தியாசம் இறைவன் பார்வையில் இயற்கையின் பார்வையில கிடையாது. ஆனா அதனால தெரிஞ்சுக்கணும் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு செடி தான் ஒரு செடி என்ன பண்ணுங்க, அதனுடைய எண்டு ரிசல்ட் என்னவா இருக்கும், அதனுடைய விதை தானே. அப்போ அந்த செடியினுடைய எண்டு ரிசல்ட்டாக விதைகளை உற்பத்தி பண்ணும். மரமா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி விதைகளை உற்பத்தி பண்ணும். அந்த விதைகள் விதைகள் மண்ணுல போட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து தண்ணி இருந்துச்சுன்னா அது முளைச்சு வெளியில வந்துடுது. அப்போ அதுக்குள்ள எல்லாம் வல்ல ஈசனே, எல்லாம் வல்ல இறை ஆற்றல் இத்தனை விதையா இருக்கும். அதுல அவ்வளோ பெரிய ஆலமரத்திற்கான சோர்ஸ் அதுக்குள்ள இருக்கு. அதே மாதிரியே நம்ம சாப்பிட்ற அரிசி பருப்பு எல்லாமே முழுமையடைஞ்ச விதைகள். இந்த முழுமையடைஞ்ச விதைகளின் மேலாக விஷப்படிமங்கள், விஷ அதாவது த தற்காப்புக்கு. இப்போ என்னுடைய கையை வந்து ஒரு மிருகம் நல்லா சாப்பிடுது அப்படிங்கறக்காக நான் கொண்டு போய் கையை கொடுத்தா நல்லா இருக்குமா? நம்மளுக்கு எவ்வளோ வலிக்கும், அவ்வளோ தூரம். அப்போ இந்த கையை நான் ரொம்ப பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே ஆஹ் விதைக்கு வர்றதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு வந்துடுறேங்க. அதே மாதிரியே ஒரு ஒரு குருவியாகட்டும், ஒரு காக்காயாகட்டும், ஒரு மயிலாகட்டும், ஒரு ஆடாகட்டும், ஒரு மாடாகட்டும் இதே எஃபோர்ட்ல தன்னுடைய உடலை பாதுகாத்து கொள்ள உச்சகட்ட முயற்சி செய்யுது ஆச்சுங்களா. அப்போ உணர்வுகள் உணர்வுகளாக வெளிப்படுவதே அந்த இறைவனாக இருக்கிறதுனால உணர்வுகளால் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிற உயிர்களை நம்ம சாப்பிடக்கூடாது ஆச்சுங்களா. அப்போ அசைவம் கம்ப்ளீட்டா புறக்கணிச்சிடணும். அடுத்ததாக அசைவத்திலிருந்து வெளிப்பட்டு வரும் எந்த பால் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே மனிதனுக்கான உணவுகளே கிடையாது ஆச்சுங்களா. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும், ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளேயே நின்றணும் அதெல்லாம். அப்புறம் விதைகளை பற்றி பேசிட்டு இருந்தேன். அதே மாதிரிதான் ஒரு ஒரு செடி விதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்காக தன்னுடைய ஆற்றலையெல்லாம் அந்த விதைக்குள்ளே செலுத்தி அது வெளியில தள்ளுது. மனுஷன் அந்த அது அந்த செடியின் மொத்த ஆர்வமே அந்த விதை தான். அந்த விதை மேலாக த பாதுகாப்புக்காக உரைகளையும் பாதுகாப்புக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியாத சூட்சும வலைகளையும் அதில் இருக்கும். நம்ம வந்து விதைகளையே அதிகமாக சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அழுக்குகளாக நம் உடலில் சளி உணவாக அது நம் உடலில் படிஞ்சிரும். சரிங்களா? அதை சளின்னு சொல்லுவாங்க ஒருத்தர், ஒரு சிலர் அழுக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் கர்ம பதிவுன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இயற்கையின் நோக்கம் இயற்கையின் நோக்கம் வந்து பரிணாம வளர்ச்சி. அந்த பரிணாம வளர்ச்சிக்குத்தான் அந்த விதைகள் அந்தந்த தாவரங்களுக்கு செடிகளுக்கு வருது. ஆஹ் உயிரை உற்பத்தி செய்வது, இனப்பெருக்கம், பரிணாம, அடுத்தடுத்து பரிணாம வளர்ச்சி எல்லாமே வந்துட்டு இருக்கும். எப்போ விதைகளை நம்ம உணவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொண்டால் அது நமக்குள்ளாக விஷப்பதிவுகளாக பதியப்பட்டு விட்டுரும். இப்போ நம்ம பிறந்ததிலிருந்து பிறந்ததிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அபரிமிதமான அசைவ உணவு, அபரிமிதமான பால் பொருள்கள், அபரிமிதமான முட்டை, அபரிமிதமான எல்லா வகையான உணவுகளையும் நம்ம சாப்பிட்டு வளர்ந்துருப்போம். அரிசி அரிசி சாப்பிடாத நாளே இல்லை, பருப்பு சாப்பிடாத நாளே இல்லை. இவை அனைத்துமே சூட்சும அழுக்குகளாக கர்ம பதிவுகளாக நமக்குள்ளாக பதிஞ்சிட்டே வந்துட்டு இருக்கும். சரிங்களா? நான் கோதுமை மாவு வாங்கி சாப்பிட்டேன், கோதுமை ஆன பிறகுதான் கோதுமை மாவு ஆகுது, கோதுமை விதைகள் தான் கோதுமை மாவாகுது. இதே மாதிரியே தான் ஒரு ஒரு விஷயங்களையும் கவனிச்சு பார்த்து எது அதற்கு விதையா இருக்கோ அதை நம்ம சாப்பிடாமல் தவிர்க்கும் போது உடல் தூய உடலாக மாற ஆரம்பிக்கும். ஒரு நம்ம நினைச்சா பயந்துக்குவோம். ஏன்னா திடீர்னு மூணு வேளை சாப்பிட்டு இருந்துட்டு திடீர்னு பழங்களை மட்டும் சாப்பிட்டா, காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டா உடம்பு ஏற்றுக்காது. ஏன்னா உள்ளுக்குள்ள ஏற்கனவே இருந்தீ நம்ம வந்து உடம்புல இருக்கிற ஒரு அதிசயமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடம்பு நம்ம என்ன செஞ்சாலும் அதை ஏற்றுக்கொண்டு தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து திடீர்னு மூணு வேளை உணவு ஒரு வேளை உணவாக மாத்திட்டேன்னா உடம்பு என்ன பண்ணுன்னா ஆஹ் உணவை தேடும். கரெக்டுங்களா? உணவு தேடும், என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லான்னு தேடிட்டே இருக்கும். ஆனால் அந்த தேடுதலுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துல உணவு கொடுக்காம இருக்கும்போது அது உடல் என்ன, உடலில் இருக்கும் செல்கள் என்ன பண்ணுன்னா உடம்புல இருக்கிற தேவையற்ற செல்களை எல்லாம் சாப்பிட்டு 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 உடலை ஸ்லிம் பண்ணிடும் ஆச்சுங்களா. ஒரு வேளை உணவோடு நிறுத்தி கொள்ளும். ஒரு வேளை உணவு அரிசி உணவே சாப்பிடலாம். சாதாரண மூணு வேளை சாப்பிட்றது ஒரு வேளையாக மாற்றும் போது உடம்புல இருக்கிற தேவையில்லாத செல்களை எல்லாம் குறைத்து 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 ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் உடம்பு வெயிட்டே இல்லாத நிலைக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுரும். சரிங்களா? அப்போ உடம்பு வெயிட் உடம்பு வெயிட் குறையாது, அதுக்கு மேலே வெயிட் குறையாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வெயிட் குறையும், அதுக்கு மேலே வெயிட் குறையவே குறையாது ஒரு வேளை உணவுக்கு மாறும்போது. அப்போது ஓரளவுக்கு சதைப்பிடிப்போடு ஓரளவுக்கு நோய் நொடிகள்லாம் குணமாகி நார்மலாக இருப்போம். ஒரு பதினெட்டு நாள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படியே கடந்து வரையில அடுத்தது வந்து அந்த ஒரு வேளை உணவு தான். அந்த ஒரு வேளை உணவுல பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விதைகளற்ற உணவாக சாப்பிட்டோம் அப்படின்னா பழங்கள் பழங்கள் காய்கறிகள் காய்கறிகள் வந்து விதைகள் இருக்குது, ஆனால் அது முழுமை அடையக்கூடாது. முழுமை அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கு அதுக்கு மேலே வந்து விஷப்படிமங்கள் உருவாயிரும். விஷப்படிமங்கள்னா அது அதற்கு அது காப்பு, நமக்கு அது விஷம். சரிங்களா? இப்போ எப்படி வந்து ஒரு ஒரு செடி வந்து தன்னை சுற்றி ஒரு காப்பு விதைக்கு மேலே போடுதுன்னா அது தனக்கு காப்பு போடுது. அது காப்பு போடுறது நமக்கு விஷமா மாறும். ஏன் அதை காப்பு போட்டுக்குதுன்னா நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அது அதனால் இயன்ற சக்தியில் அது ஒரு காப்பு போட்டுக்குது. அப்போது அதையும் தவிர்த்து ஆச்சுங்களா, அந்த விதை உணவுகள் அரிசி பருப்பு அது இதெல்லாம் தவிர்த்து ஒருவேளை உணவாக இந்த காய்கறி பழங்களை சாப்பிட்டு வரும்போது இன்னும் நாளாக நாளாக உடல் நல்ல தூய்மையாகி உடம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் உணவே வேண்டாம் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்துடும். அப்போ என்ன ஆயிரும்னா தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டே உயிர் வாழ முடியும். அப்புறம் இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாள் அப்படியெல்லாம் போக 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 நான் வந்து குறிப்பிட்ட எக்ஸாக்ட் டேட் டைம் எல்லாம் சொல்லல, இது வந்து ஒரு ஃப்ளோ சொல்கிறேன் நான். அப்புறம் தண்ணீரே வேண்டாம் அப்படின்ட்டு ஆயிரும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போக போக பார்த்தீங்க அப்படின்னா காற்றிலேயே உயிர் வாழ முடியும். காற்றிலேயே உயிர் வாழ முடியுமான்னு கேட்டால் காற்றிலேயே உயிர் வாழ முடியும். உடம்பு வந்து வெறும் காற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு தாவரம் போல நடமாடும் தாவரம் போல மாறும். ஆனால் எடுத்தோடனே நான் போய் காற்றை மட்டும் சாப்பிட்டு இருக்கிறேன்னா முடியாது. ஏன்னா அவ்வளோ அழுக்குகளை நம்ம சாப்பிட்டு வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ஒரு வேளை உணவுக்கு மாறி, அடுத்தது நான் இப்போ வந்து ரெண்டு வேளை உணவு கூட சொல்ல, முதல்ல ரெண்டு வேளை உணவுக்கு மாறுங்க மூணு வேளையாக இருந்தால், அப்புறம் ஒரு வேளை உணவுக்கு மாறுங்க. ஒரு வேளை உணவுக்கு மாறின பிறகு நான் சொன்ன மாதிரி இந்த சாபமற்ற உணவுகளாக பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டு மாறுவோம். இப்போ நீங்கள் மூணு வேளை உணவுலேருந்து திடீர்னு பச்சை காய்கறிக்கு மாறினீங்கன்னா என்ன ஆகும்னா, ஆனால் ஏற்கனவே இருந்த அந்த விஷப்பதிவுகள் விஷ விஷ அழுக்குகள் இருக்கு இல்லைங்களா, சிலர் சளின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியாக இருக்கிற அந்த விஷப்பதிவுகள் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்பு தாங்காது. அதனால தான் முதல்ல ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக மாறிக்கொண்டே வர வேண்டும். இது வந்து ஒரு ப்ராசஸ். இது பிரம்மச்சரியத்தில் பல நாட்கள் இருக்கும் சகோதரர்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிற விஷயம். நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளில் பிரம்மச்சரியம் கடந்தால் அல்லது ஒரு பதினஞ்சு நாள் பிரம்மச்சரியம் கடந்துட்டாலே இது போல் உணவை குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு வந்தால் உணவே தேவையற்ற நிலையில் நம்ம வாழ முடியும். சரிங்களா? இது வந்து ஒரு குருகுல கல்வி முறையாக கூடவே இருந்து நீங்கள் என்ன சாப்பிடணும், உங்கள் உடல்நிலையும் மனநிலையும் இந்த கிரேவிங்ஸு அப்போ அதெல்லாமே சரி பண்ணி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு காற்றோட்டமுள்ள இடத்துல ஒரு ச தகுந்த ஒரு குருவின் வழிகாட்டுதலோடு ஒரு ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் அறுபது நாள் தொண்ணூறு நாள் இருக்கும்போது எல்லா நோய்களையும் குணமாக்கி நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொண்டு வர முடியும். சரிங்களா? அதுக்கு பிரம்மச்சரியம் அடிப்படை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உணவு முறைகளை வந்து நம்ம டெக்னிக்கலாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 காற்றிலே வாழும் நிலை. காற்றில் வாழ்கிறதெல்லாம் இல்லை, காற்றிலே இதுக்கு சம்மந்தம் இல்லை, காற்று எப்பவுமே நம்ம வந்துட்டும் போயிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சிவநிலையில் வாழும் தன்மை நமக்கு கிடைக்கும் ஆச்சுங்களா. ஆக்னை துரிய சக்கரங்கள் நிலை பெற்றும். இதுக்கு என்னன்னு கேட்டால் வெறும் உணவு குறைக்கிறது மட்டும் இல்லைங்க. திருமூலர் அதான் சொல்லுவார், கொண்ட விரதம் குறையாமற்றால் தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு மண்டலம் மூன்று ஒக்க வளர்ந்த பின் ஆச்சுங்களா பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே. அப்போ மரணமில்லாத ஒரு ஸ்டேஜ் சொல்றாரு. பிண்டம் ஊழி ஊழி காலத்துல கூட இந்த உடம்பு வந்து அழியாமல் இருக்கும். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா கொண்ட விரதம் குறையாமற்றால். இந்த பாதை நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை சரி பண்ணிட்டே வர்ற இந்த பாதை ஃபாலோ பண்ணிட்டு உணவை குறைச்சி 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 ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் போக முடியும். அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போகும்போது ஒவ்வொரு நோய்களும் ஒவ்வொரு குறைகளும் போகும். அதில் பல விதமான மன அளவிலும் உடல் அளவிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம தியாகம் பண்ணுவோம். கர்மாஸ் கழிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் தாண்டி வந்துட்டு இருக்கும்போது கொண்ட விரதம், அந்த விரத பாதையை மட்டும் விட்டுறக்கூடாது. கொண்ட விரதம் குறையக்கூடாது. விரதம் எச்சாகலாம், குறையாம. கொண்ட விரதம் குறையாமற்றால் தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு விந்துஜயம் பயிற்சி. திருமூலர் சொன்ன விந்துஜயம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். திருமூலர் தான் சொல்றார், தண்டுடன் ஓடி தலை பெய்த யோகிக்கு மண்டலம் மூன்று ஒக்க வளர்ந்த பின், மூன்று மண்டலங்கள் இது போல நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே ஆச்சுங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா உணவு அப்படிங்கிற விஷயம் தேவையில்லாத ஒரு நிலைக்கு நம் பிரம்மச்சரி சகோதரர்கள் மாறணும் இல்லைங்களா. இது வந்து நான் மொத்தமாக சொல்லிட்டேன், புரிஞ்சவங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாம். புரியாதவர்களுக்கு எதிர்காலத்தில் இறைவன் வாய்ப்பளித்தால் நான் இங்கே இருக்கிற இடத்துலையே கொஞ்சம் கொஞ்சமாக உணவளவில் சரி பண்ணிகிட்டே வந்து விந்துஜயம் பயிற்சியும் போதிக்கப்பட்டு இந்த பாடல், இந்த திருமூலர் சொன்ன இந்த விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு குருகுலம் போல உருவாக்கி நம்ம கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உண்டு.
உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உணவு முறைகளை நான் சொன்னது விஷயத்தை நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க? ரெண்டு வேளை உணவில் இருக்கீங்களா? ஒரு வேளை உணவுக்கு மாறிட்டீங்களா? பழ உணவுகளுக்கு, அதாவது பழ உணவுகள் அப்படின்ட்டு சாபம் ஏற்பட்ட உணவுகளை சாப்பிட்றக்கூடாது, சரிங்களா? அது எப்படி சாபத்தை சாப நிவர்த்தி செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது தான் நான் இப்போ நான் சொல்கிறேன். காய்கறிகள் சாப்பிட்டீங்கன்னா அது முத்துன விதை அதுக்குள்ளே இருக்கக்கூடாது. பிஞ்சு விதைகளாக இருந்த காய்கறி பிரச்சனை இல்லை, அதில் ஒன்றும் ஃபார்ம் ஆகலை. பா சாப பதிவுகள், விஷப்பதிவுகள் ஃபார்ம் ஆகலை, அப்போ அது சாப்பிட்லாம். அப்புறம் அதே மாதிரியே பல்வேறு வகையான பழங்கள், சதைப்பற்றோடு விதையை நீக்கிய பதங் ப பழங்கள் மட்டும் சாப்பிடணும். ஏன்னா விதை எதுக்காக உருவாகுது? அந்த மரம் தன்னுடைய அடுத்த தலைமுறைக்காக உருவாக்குது, அதை நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ இது போல கண்டிஷன்ஸோடு இந்த ஸ்டேஜ் வந்துட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து உடம்பு எடையெல்லாம் குறைஞ்சு உடம்பு அப்படியே ரொம்ப ஸ்லிம் ஆயிரும், தேவையற்ற சதைகளே இருக்காது. இது எல்லாமே வந்து ஒரு மூன்று மண்டலம் நாலு மண்டலம் போயிட்டே இருக்கணும். அப்போதான் இந்த ஸ்டேஜ் எல்லாம் கொண்டு வர முடியும். ஸோ இதற்கு சூழலும் வாய்ப்பும் அமைஞ்சா நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா இதுதான் பாத் இதுதான் பாதை. நீங்கள் விந்துஜயம் பயிற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, நம்ம பயிற்சிகளில் இணைந்து ஹீலர்ஸ் மோடில் ஃபைனல் ஸ்டேஜ் விந்துஜயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதை நீங்கள் உங்கள் இருக்கும் இடத்துலேருந்து நீங்களே இது ஃபாலோ பண்ணலாம். உணவளவில் உங்கள் உணவை நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க பலரும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். வாழ்க வளமுடன் அன்பான சகோதரர்களே. அப்புறம் மகா சிவராத்திரிக்கு இங்கே நீங்கள் வருவதற்கான ரூட் கேட்டு பலரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க சென்ற வீடியோக்கள் மூலமாக. மகா சிவராத்திரிக்கு நீங்கள் இங்கே வர்றது முதலில் தாராபுரம் அல்லது காங்கேயம் வந்துட்டு, ஒருவேளை பஸ்ஸில் வர்றாப்புல இருந்தா காங்கேயம் அல்லது தாராபுரம் வந்துட்டு அங்கிருந்து காங்கேயத்தில் வந்து இறங்குனீங்கன்னா தாராபுரம் பஸ் எடுங்க, தாராபுரத்தில் வந்து இறங்குனீங்கன்னா காங்கேயம் பஸ் எடுங்க. எடுத்துட்டு கண்டக்டர்கிட்ட நொச்சிப்பாளையம் பிரிவு எங்கே போகணும் அப்படின்னு கேளுங்க. நொச்சிப்பாளையம் பிரிவு அவங்க சொன் இறக்கி விட்ட உடனே அங்கேருந்து நீங்கள் லொக்கேஷன் மேப் போட்டுட்டு நேராக நடந்தே வந்துடலாம். ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வெள்ளை கலர் சட்டையும் காவி கலர் வேட்டியும் கட்டிட்டு வாங்க. நீங்கள் ஆறு மணிக்கு முன்பாக வந்து விடுங்கள். மகா சிவராத்திரி என்று மார்ச் எட்டாம் தேதி. யாரேனும் நம் சகோதரர்கள் அந்த வழியில் வந்தாங்கன்னா உங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ இவ்வளோதான், ரொம்ப எளிமை. அப்புறம் அந்த ஃபார்ம்லேயே அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் மேப்பு எல்லாமே இருக்குது. அப்புறம் வரும்போது சகோதரர்கள் வந்து அமர்ந்து தவம் பண்ணுவதற்கு ஒரு விரிப்பு எடுத்துகிட்டு வாங்க, ஒரு சின்ன டார்ச் லைட் எடுத்துகிட்டு வாங்க. நாம் விரதம் இருந்து தான் நம்ம த தவ பயிற்சிகளை எடுக்கிறோம். நம்ம வந்து சில சில அடிப்படை விஷயங்கள் நான் செஞ்சு வைக்கிறேன். மீதி ஈசனே கூட இருக்கார், அவர் நடத்தட்டும். நம்ம வெறும் கருவியாக தான் இருக்கோம். தொடர்ந்து பயணிக்கலாம். நம்ம நேரில் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் அன்பான சகோதரர்களே. அவ்வளோதான். வேறு ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுனாலும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாள் தான் இருக்குது. நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். பார்க்கலாம், மீட் பண்ணலாம், நேரில் பார்த்து பேசலாங்க. வாழ்க வளமுடன். ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாமல் இருக்கிறவங்க ஃபில்அப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.